அதாவது இந்த பதிவு யாருன்னா diwakar அவர்களே, யாரு மன்னிப்பு கேட்கணும் உங்க யாரை நீங்க வன்மையா கண்டிக்கிறீங்க? mysskin அவர் யார் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு படம் ஹிட் படம் கொடுத்துருக்காரு, அவர் எவ்வளவு உழைச்சிருக்காரு, அந்த இடத்துக்கு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்களை மாதிரி வந்து சோசியல் மீடியால வந்து தர்பூசணி தின்ன ஒரு ட்ரெண்ட் ஆகல, ஓகேங்களா? அவரோட ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. சோசியல் மீடியால வந்து இப்படிப்பட்டவங்க தான் ட்ரெண்ட் ஆகுறாங்களே, நல்ல திறமையானவங்க வளர மாட்டாங்களேன்ற ஒரு ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. அதுக்கு நீங்க தாக்கப்பட்டீங்கன்றது கரெக்டு தான். குப்பையை கூட்டும் போது ஏதோ ஒரு குப்பை குப்பை தொட்டிக்கு போய் தான் ஆகணும். அதுக்காக வந்து நான் நல்ல குப்பை கெட்ட குப்பை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நான் அப்படிதான் சொல்லுவேன். நான் என்னோட பாஷையில் தான் சொல்லுவேன். நான் லோக்கலாக தான் பேசுவேன். நான் ஆட்டோ ஓட்டுறவன், சரியா? நான் வந்து டீசெண்டாலாம் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்க முடியாது. அவர் மன்னிப்பும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கண்டிக்கத்தக்கதெல்லாம் எதுவும் செய்யல, கரெக்டாக தான் பேசியிருக்காரு. அவரோட உழைப்பு, அவர் பட்ட கஷ்டம், நிறைய பேர் இங்க திறமையெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் சுத்திட்டு இருக்காங்க. அதோட ஆதங்கத்தோட வெளிப்பாடு அது, புரியுதா? தர்பூசணி ஃபேமஸ் ஆகுறது, அசிங்க அசிங்கமா பேசி ஃபேமஸ் ஆகுறது, இந்த மாதிரி ஆட்களை இன்னைக்கு பச்சை பச்சையா பேசுறது, அரைகுறை ஆடையோட ஆடி வந்து நாட்டை தவறான பாதையில் அழைத்து செல்றது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிக்கத்தான் செய்யணும். அவர் அப்படி பேசுறது கரெக்டு. நான் அவருக்கு தான் ஆதரவு, ஓகேங்களா? மக்கள் எல்லாருமே அவருக்கு தான் ஆதரவு. இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும்னா முதல்ல நீ பண்றதை விட்டுட்டு வேலையை பார். உண்மையிலேயே diwakar, நீங்க வந்து நல்லா நடிச்சீங்க, திறம்பட வந்து உங்களோட தனித்திறமையை காட்டினீங்க அப்படின்னு சொல்லினீங்கன்னா நானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா? நீங்க ஏதோ ஒரு ஃப்ளூக்கல்ல பண்ணீங்க, அது ஹிட் ஆயிடுச்சு, ஓகே, மக்களுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு, ரசிச்சாங்க, சிரிச்சாங்க, ஓகே. அதுக்காக நீங்க வந்து அங்கெல்லாம் டச் பண்ணக்கூடாது, உங்களுக்கு புரியுதா? உங்க தனித்திறமையை வெளியே கொண்டு வாங்க, எல்லாருமே பாக்குறோம், சப்போர்ட் பண்றோம். என் செல்லை வந்து நீ கூட வா, நான் இங்கே தான் இருக்கேன், சென்னைக்குள்ள தான் இருக்கேன், வந்து சேரு, என் மொபைலை தரேன். நான் ஃபாலோ பண்ணிருக்க அத்தனை பேருமே திறமசாலிகள், நல்ல வீடியோ போடுறவங்க, பாட்டு பாடுறவங்க, ஒரு மக்களை சிரிக்க வைக்கிறவங்க, என்டர்டைன்மெண்ட் பண்றவங்க மட்டும் தான் ஃபாலோ பண்ணி இன்னி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கும் புரியும் நினைக்கிறேன். தனித்திறமையை வளர்த்துட்டு வரப்பாரு. தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவரை வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த வன்மையா கண்டிக்கிறேன், இதெல்லாம் நீ பேசக்கூடாது, இதெல்லாம் தவறான வார்த்தைகள்.